ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா இரு பொருள் குறிக்கும் சொற்கள் தான் பார்க்க போகிறோம். ஓகேவா? ஆல்ரெடி நம்ம என்ன பார்த்துருக்கோம், ஒரு பொருள் குறிக்கும் பல சொற்கள் பார்த்தாச்சு. அதை தான் வந்து ஒரு பொருள் பன்மொழின்னு சொல்லலாம். ஓகேவா? ஒரு பொருள் பன்மொழி என்பது ஒரு பொருள் தரும் பல சொற்களையே குறிக்கும். அதை தான் வந்துட்டு நம்ம ஏற்கனவே பார்த்தாச்சு. இப்போ வந்து இரு பொருள் குறிக்கும் சொற்களை தான் பார்க்க போகிறோம். யூனிட் டூவில் இருக்கலையே நமக்கு, அதை தான் பார்க்க போகிறோம். அழகு அப்படின்றது வனப்பு அணி அப்படின்னு சொல்லலாம். வனப்புனாலும் அழகு தான், அணினாலும் அழகு தான். அன்னம் அதை குறிக்க வேறு சொற்கள் பார்த்தோம்னா சோறு, பறவை வகை. அன்னப்பறவைன்னு சொல்கிறோம் இல்லையா, அப்போ பறவை வகையும் வந்துட்டு அன்னப்பறவை. அகம் அப்படின்னா மனம், வீடு. அரவம்னா பாம்பு, இன்னொன்று ஒலி, சவுண்டு இருக்கு இல்லையா அது. அகல் அப்படின்றது நீங்குதல், விலகுதல், அகல் விளக்கு. அகல் விளக்கு சொல்கிற அது ஒன்று. அகல் அகன்று போ அப்படின்னு சொல்கிற இல்லையா, விலகி போ அப்படின்னு சொல்லிட்டு அதான் நீங்குதல், விலகுதல், அகல் விளக்கு. நெக்ஸ்ட் அலை அப்படின்னா அலைதல், இன்னொன்று கடல் அலை, அலைஞ்சு திரியிறோன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த அலைதல், கடல் அலை. ஆறுனா நதி, இன்னொன்று எண், ஆறு நம்பர் இருக்குல்ல அது. ஆற்றல்னா வலிமை, திறமை ரெண்டுமே குறிக்கும். ஆழம் அப்படின்னா ஆலமரம், இன்னொன்று நஞ்சு, நஞ்சுனா விஷம் இருக்கு இல்லையா அது. நெக்ஸ்ட் கலப்பை, கலப்பையும் வந்துட்டு ஆழமும் குறிக்கும். அடுத்து பார்த்தோம்னா ஆடி, ஆடின்றது கண்ணாடி. மரத்தில் ஒன்று, மாதத்தில் ஒன்று வந்துட்டு என்னது ஆடி. கண்ணாடியும் வந்துட்டு ஆடின்னு சொல்கிறோம். நம்ம மாதத்தில் ஒன்று வந்துட்டு ஆடி மாதம் இருக்கலே அது. நெக்ஸ்ட் பார்த்தோம்னா ஆவி, ஆவினா உயிர், நீராவி, உயிரெழுத்தும் வந்துட்டு உயிர், உயிரெழுத்து ரெண்டுமே ஆவியை குறிக்குது, நீராவியும் ஆவியை குறிக்குது. ஆடை அப்படின்னா பால் மேல் படிவது, பாலாடை இருக்கு இல்லையா அது. இன்னொன்று பார்த்தோன்னா உடுக்கை, நம்ம உடுத்திக்கிற ட்ரெஸ், அதுவும் ஆடை தான். இசைனா புகழ், இன்னோசை, ஓசை தான் வந்துட்டு இசை. இடினா பேரொளி, அந்த சத்தம் இருக்கு இல்லையா அது பேரொளி. தகர்தல், இடிச்சு தள்ளுறோம்ல அது ஒன்று. நெக்ஸ்ட் வந்துட்டு இழை, இழை வந்துட்டு நூல் இழை, இன்னொன்று வழுவழுப்பாக இருக்குது இல்லையா அதுவும் வந்துட்டு இழை தான். ஈனா பறவை வகை, ஈனா என்னது கொடுத்தல். உடுக்கைனா ஆடை, இசை கருவி வகையும் வந்துட்டு உடுக்கை, உடுக்கை அடிக்கிறாங்கல்ல அதுவும் சொல்லலாம். உடுக்கைனா நம்ம ட்ரெஸ்ஸும் சொல்லலாம். நெக்ஸ்ட்டு உரம்னா வலிமை, இன்னொன்று எரு, எரு போடுறல உரம் போடுறோம் இல்லையா அது செடிகளுக்கு போடுறது. ஏனா அம்பு, இன்னொன்று ஏவுதல். ஐனா அழகு, வியப்பு. கோழை அப்படின்னா தொண்டையில் கட்டுவது, அந்த தொண்டை கட்டிட்டு ஒரு மாதிரி சளி பிடிச்சிச்சுன்னா இருக்கு இல்லையா அது, அது எல்லாமே ஐயை குறிக்கும். ஓடு அப்படின்னா ஓடுதல், இன்னொன்று மேற்கூரை, வீட்டின் மேலே இருக்க கூரை. கல், கல்னா கற்றல், பாம்பின் சாரி பாறையின் சிறு பகுதியும் வந்து கல் அப்படின்னு சொல்கிறோம். கல்னா நம்ம கற்றல் படிக்கிறது, என்னோட பாறையின் சிறு பகுதி, கல் கீழே கிடக்கலையா கல் மண் அந்த இது. நெக்ஸ்ட் பார்த்தோன்னா கடை, கடைனா இறுதி, லாஸ்ட்டு முடிவு. அங்காடி, கடையும் வந்துட்டு அங்காடியும் என்ன சொல்லுவோம், கடைன்னு தான் சொல்லுவோம்.
அடுத்தது களி. களினா மகிழ்ச்சி, உணவு வகை. களி சாப்பிட்றோன்னு சொல்றோம்ல, அந்த உணவு வகை. கலைனா மூங்கில், கரும்பு. மூங்கில்னாலும் கலை தான், கரும்புனாலும் கலைன்னு சொல்லலாம். கால்னா நாலில் ஒரு பகுதி கால், கால் பகுதி சொல்கிறோம் இல்லையா, அது உடல் உறுப்புல ஒன்று நம்ம கால். கால் நடை அப்படின்னா விலங்கும் கால்நடைன்னு சொல்லலாம், காலால் நடத்தல் அப்படிங்கிறதும் கால்நடைன்னு சொல்லலாம். கிளைனா உறவு, கிளைஞர்னா உறவினர்னு படிச்சிருக்கோம் இல்லையா, அப்போ கிளைனா உறவு. மரத்தின் உறுப்பு, மரத்துலேருந்து கிளை பிரிஞ்சு போகிறதும் கிளை தான் சொல்லுவோம். அடுத்து குழல், புல்லாங்குழல் ஒன்று. கூந்தல், கூந்தலையும் குழல்னு சொல்கிறோம். குழவினா குழந்தை, அம்மை மீது இருக்கும் நீள் உருளைக்கல் குழந்தை. குழவினா குழந்தைன்னு சொல்கிறோம், குழவிக்கல்லுன்னு சொல்கிறோம்ல அது இன்னொன்று. கூவல்னா கிணறு, இன்னொன்று பள்ளம். கொடி அப்படின்னா பந்தலில் படர்வது, கொடி கொடியாக மரம் ப அந்த செடி பறந்து படர்ந்து போகுது இல்லையா, அந்த கொடி. இன்னொன்று அடையாள கொடி, அவங்கவுங்க ஒரு பக்கம் அடையாள கொடி வச்சுருக்காங்க, இப்போ கட்சிக்கெல்லாம் கொடி வச்சுருக்காங்க, அந்த கொடி. அடுத்து பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு கோனா அரசன் தலைவன், கோனா அரசன் தலைவன். சிலைனா வில், சிற்பம், கல், இதெல்லாமே சிலை. சிலைனா என்னது? வில்லு, சிற்பம், கற்சிலை எல்லாமே. சொல்னா பேச்சு, சொல் இலக்கணம். ஞாயிறு அப்படின்றதுக்கு என்னென்ன பொருள் குறிக்கிறாங்கன்னா சூரியன், கிழமையில ஒன்று ஞாயிறு, ஞாயிறு திங்கள் இருக்குல்லையா அதுவும். தா அப்படின்னா என்னது? வலிமை. இன்னொன்று ஈகை, கொடுக்கறது ஈகை ஒன்று. இன்னொன்று தானா என்னது? வலிமை. தாமம்னா என்னது? மாலைன்னு படிச்சிருக்கோம், பூ மாலை. தாமம்னா பூ மாலை. கயிறு, தாமம்னா கயிறும் வருது, ஓகேவா. திருனா என்னது? செல்வம், மேன்மை. துய்ப்பதுன்னா நுகர்வது, கற்பதுன்னு சொல்லலாம். இன்னொன்று தூய்மை, துய்ப்பது அப்படின்னா தூய்மை. துய்த்தல் அப்படின்னா அனுபவித்தல், இன்னொன்று நுகர்தல். துய்த்தல் அப்படின்னா அனுபவித்தல், இன்னொன்று நுகர்தல். தேக்கு அப்படின்றது மர வகை, இன்னொன்று தேக்குதல், தேக்கி வச்சிருக்கோம்ல அது. தை அப்படின்னா மாதத்தில் ஒன்று, இன்னொன்று தைத்தல், துணி தைக்கிறோம்ல அது. அடுத்தது நகை. நகைனா சிரிப்பு, அணிகலன். நகைனா சிரிப்பு, அணிகலன். நடைனா நடத்தல், ஒரு வகை ஒழுங்கு, பேச்சு நடை, எழுத்து நடைன்னு சொல்கிறோம் இல்லையா, அது ஒன்று. இல்லாட்டி இந்த நடையில் உரை நடையில் எழுதுறோம், எந்த நடைன்னு அந்த இந்த ஸ்லாங் அப்படி சொல்கிறோம்ல அது ஒன்று. நாடு அப்படின்னா விருப்பம், இன்னொன்று தேசம். நான் அப்படின்னா கயிறு, நாணுதல், வெட்கம் இருக்கு இல்லையா அது. நிறைனா வரிசை, இன்னொன்று பசு கூட்டம், ஆ நிறைன்னு சொல்கிறோம்ல அது. இன்னொரு நிறை பார்த்தோம்னா நிறுத்துதல், எடை போடுதல், ஓகேவா. நிறுத்தல், நிறுத்தல் ஒன்று, எடை ஒன்று. நூல்னா தைக்க, தைக்க பயன்படுவது ஒன்று, இன்னொன்று படிக்க பயன்படுது, நம்ம புக்கு நூல் இருக்கு இல்லையா அது. பட்டம்னா வானத்தில் பறப்பது ஒரு பட்டம், இன்னொன்று கல்வி தகுதி, நம்ம டிகிரி வாங்குறோம்ல அது.
அடுத்து பார்த்தோன்னா படி. படினா என்னது? கற்றல், படிக்கட்டு. படினா கற்றல், படிக்கட்டு. பார்னா உலகம். இன்னொன்று பார், அங்கே பாரு சொல்லல, பார்த்தல். பிடினா பிடிச்சுக்கொள், அது பிடிச்சுக்கோன்னு சொல்கிறோம். இன்னொன்று பெண் யானை. பெண் யானைக்கு என்ன சொல்லுவோம்? பிடின்னு தான் சொல்லுவோம். ஆண் யானை களிறு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி பெண் யானைனா பிடி. பிணினா நோய், கட்டுதல், ஒன்று சேர்த்தல், அதுதான் வந்து பிணி. பூனா மலரையும் குறிக்கும், புள்ளி, அதை கண்ணில் புள்ளி வந்து பூ விழுந்துச்சுன்னு சொல்கிறாங்கல்ல, அது புள்ளியும் குறிக்கும். பூனா மலர், புள்ளி. பேனா அச்சம், இன்னொன்று நுரை. பேனா என்னது? அச்சம், நுரை. பை என்பது கொள்கலன், பாம்பின் படம், பசுமையும் குறிக்கும் பைனா. ஓகேவா? மறை அப்படின்னா மறைத்தல், இன்னொன்று மறைனா வேதம். அடுத்தது மாலை அப்படின்னா பொழுதின் வகை, மாலை நேரம்னு சொல்கிறோம், அது ஒன்று. பூமாலை ஒன்று. தாமம்னாலும் மாலை தான். மெய்னா உடல், உண்மை. உண்மைனாலும் மெய் தான், பொய் மெய் சொல்கிறாங்க அது. அடுத்தது மை அப்படின்றது இருட்டு, இன்னொன்று கண்ணுக்கு தீட்டுவது, கண்ணுக்கு வைக்கிறோம்ல அஞ்சனை மை, அது ஒன்று. இன்னொன்று மைனா இருட்டு அப்படின்ற பொருளும் குறிக்குது. வழக்கு அப்படின்றது நடைமுறையில் இருப்பது, அதான் வழக்கத்தில் இருக்குதுன்னு சொல்கிறோம்ல அது. இன்னொன்று நீதிமன்ற வழக்கு. வரை என்பது மலை, இன்னொன்று அளவு இல்லைன்னா எல்லை, அது வரைக்கும் இது வரைக்கும்னு சொல்கிறோம்ல அது. வலி அப்படின்னா வலிமை, இல்லைன்னா நோவு, இல்லைன்னா துன்பம், வலிக்குது அப்படி சொல்கிறோம்ல அது. வரினா அரசுக்கு செலுத்துவது வரி வடிவம், அரசுக்கு செலுத்துவது. இன்னொன்று வரி வடிவம் இல்லைன்னா கோடு போடுறோம்ல அது எல்லாமே வரின்னு தான் சொல்லுவோம். விருந்து அப்படின்னா புதுமை, விருந்தினரையும் என்ன சொல்லுவோம்? விருந்துன்னு தான் சொல்லுவோம். விலங்கு அப்படின்னா மிருகம், கைகளில் பூட்டுவதும் விலங்கு போட்டிருக்காங்கன்னு சொல்கிறோம்ல அந்த விலங்கு. விளக்குன்னா விரித்துரைத்தல், அந்த விளக்கு கூறுன்னு சொல்கிறோம்ல அந்த மாதிரி விரித்துரைத்தல். இன்னொன்று ஒளி விளக்கு. விழுமம்னா விழுமம்னா சிறப்புன்னு சொல்லுவோம் இல்லையா, பிறப்பு சீர் கொடுத்துருக்காங்க. விழுமம்னா துன்பமும் சொல்கிறாங்க. ஓகே, நெக்ஸ்ட் வெள்ளி அப்படின்னா கிழமைகளில் ஒன்று, இன்னொன்று உலோக வகை, வெள்ளி தங்கம் சொல்கிறோம்ல அது. வேழம் அப்படின்னா யானை, கரும்பும் சொல்லலாம். வைகைனா ஒரு ஆறு, கை வைத்தல், வைக்கை அப்படி சொல்கிறோம்ல அது வந்துட்டு கை வைத்தல். நெக்ஸ்ட்டு பிறமொழியாக வருவன கொடுத்துருக்காங்க. அறிவில்லாதவன் அப்படின்னா அறிவற்றவன், அறிவில் ஆதவனை போன்றவன். அறிவில்லாதவன் அப்படின்னா அதுக்கு மீனிங் என்னன்னா அறிவற்றவன், அறிவில்லாதவன் அப்படிதான் சொல்லுவோம். அறிவில் ஆதன் ஆதவனை போன்றவன் அப்படின்றது வந்து அறிவில்லாதவன் சொல்லலாமா. எட்டு வரை அப்படின்றது எட்டு என்ற எண் வரை, எட்டு வரைக்கும் அப்படின்னு சொல்லலாம். இன்னொன்று எள்ளும் துவரையும், இது புதுசாக இருக்கு பார்த்துக்கோங்க. எட்டு வரை அப்படிங்கிறது எள்ளும் துவரையும் சொல்லலாம். பின்னாக்கு அப்படின்றது மாட்டின் உணவு. ஓகேவா? பின்னாக்கு அப்படின்றது மாட்டின் உணவு. பிளவுபட்ட நாக்கும் வந்து பின்னாக்கு அப்படின்னு சொல்லலாம். தங்கைனா உடன் பிறந்த இளையவள், தம்முடைய கைகளும் வந்துட்டு தங்கை, தன்னோட கை அப்படின்னு சொல்கிறோம். நஞ்சிருக்கும் அப்படின்றது நைந்து இருக்கும், நஞ்சிருக்கும்னா நைந்து இருக்கும், நஞ்சு இருக்கும், ரெண்டு பொருளுமே குறிக்குது அந்த நஞ்சு இருக்கும். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.